பிள்ளை
வீடியோல வந்து
அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை,
இருங்க, உட்காருங்கம்மா.
இது ஆறாவதா வந்த செல்ல பிள்ளை.
ஆ,
ஆறாரோ அரி ஆறாரோ, அட அசட்டு பைய புள்ள ஆறாரோ. புருஷன் மனசிலே பூத்திருந்தேன் ஆமாமா, வெறும் பொழுதும் இரவுமாய் வாழ்ந்திருந்தேன் ஆமாமா.
ஆமா சொல்லி சொல்ல இருக்கு.
வருஷம் ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன், இப்போ வயசும் இருபத்தி ஆறாச்சு. வருஷம் ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன், இப்போ வயசும் இருபத்தி ஆறாச்சு. ஐயையோ ஐயையோ ஆறாரோ, உங்க அம்மா கதையை நீ கேளாயோ. ஆறாரோ அரி ஆறாரோ, அட அசட்டு பய புள்ள ஆறாரோ. ஆறு பிறந்தது போதுமென்னு நான் ஆறு குளமெல்லாம் போய் வந்தேன். ஆறு பிறந்தது போதும் என்று நான் ஆறு குளமெல்லாம் மூழ்கி வந்தேன். காசி ராமேஸ்வரம் சென்று வந்தேன், பாழும் ஆசையினாலே திரும்பி வந்தேன். போகாது ஐயா போகாது, எங்கு போனாலும் ஆசை போகாது.